7/2019 தாக்கலாயிருக்கு. யோசிச்சு பாருங்க, 3/7/2019 இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ
இப்ப சட்டம் சரியா இருக்குது, ஆனா நடைமுறைப்படுத்தப்படலை அப்படின்னு சொல்றீங்களா?
இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க மேடம். இது வந்து 90
இல்ல, சட்டம் வந்து 90 நாட்களுக்குள் அல்லது 30 நாட்களுக்குள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கு.
முடிக்க வேண்டிய வழக்கு இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு.
அப்ப சட்டம் சரியா இருக்குது, ஆனா இன்னும் நடைமுறைக்கு ஒழுங்கா வரலன்னு சொல்றீங்க.
இல்லைங்க, இந்த நீதிமன்றங்களில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் மாதத்துலேருந்து இந்த வழக்குகள் எடுத்தாங்க இல்லைங்களா? 2019 மொத்தம் 383 வழக்கு தாக்கலாயிருக்கு. அதில் டிஸ்போஸ் ஆனது 178, இன்னும் பெண்டிங் 205 இருக்குது. 2020 542 வழக்கு தாக்கலாயிருக்கு, 160 முடிஞ்சிருக்கு, 382 இன்னமும் பெண்டிங். இப்போ 2021 சோஃபார் 483 வழக்கு தாக்கலாயிருக்கு, 28 வழக்கு தான் முடிஞ்சிருக்கு, 455 வழக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்கு.
நீங்க சொல்றது இதுக்கென்று அமைக்கப்பட்டிருக்கிற தனி தீர்ப்பாயமா அல்லது நீதிமன்றங்களா?
நீதிமன்றங்கள்.